He's a freaking badass.
Welcome back to VRT commentary Rockstars. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Boruto 2 Blue Vortex manga chapter 2. சரி ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம்.
Wake up to reality.
内葉 Sasuke。
俺は波風湊。
内葉イタチ。
渦巻きナルト。
内輪マダラだ。
Nothing ever goes as planned in this accursed world.
Open பண்ணா போன எபிசோட பொருட்டோ கெத்த என்ட்ரி கொடுத்துருப்பான்ல. பொருட்டோ வந்ததை பார்த்து கோடும், நான் ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் பொருட்டோ, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீ இவ்வளவு ஈஸியா என்கிட்ட வந்து இங்க மாட்டிக்கிட்டேன்னு. நீ இப்படி பண்ணாதான் வருவேன் தெரிஞ்சுதான் நான் முன்னாடியே இந்த மாதிரி பண்ணிருப்பேனே. இதை பண்ணாம நான் 2 வருஷமா உன்னை தேடிட்டு இருந்தேன் பாரு. பொருட்டோவும் இங்க இருக்கிற ஒவ்வொரு மான்ஸ்டரும் நீ லீஃப் வில்லேஜ் விட்டு ஒழுங்கா கொண்டு போற, நான் சொன்ன மாதிரி நீ பண்ணிட்டேன்னா நான் உனக்கு உயிர் பிச்சை போடுறேன் மவனே, நான் சொல்றதை மட்டும் நீ கேட்கல, நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும். பொருட்டோ இப்படி பேசுறதை பார்த்து கோடும், ஒரு நிமிஷம் இரு, நீ என்ன சொன்ன? 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன எதுவும் செய்யாம ஓடி போயிட்ட, அதுவும் பயந்து ஓடி போன, இப்ப நீ என்கிட்ட சொல்றியா, அதுவும் எனக்கு உயிர் பிச்சை போட போறேங்கிற. பொருட்டோவும் நான் சொல்றத ஒழுங்கா கேளு, நான் சொல்றத புரிஞ்சுக்கிட்டு அதை உடனே செஞ்சனா உனக்கு நல்லது. ஒருவேளை நீ செய்ய மாட்டேன்னா உன் கதையை நான் கண்டிப்பா முடிச்சிருவேன், அதனால நான் சொல்றதை செய். கோடு ஆஹா ரொம்ப பயந்துட்டேன்பா, என்ன நீ என்ன கிண்டல் பண்றியா? நீ சொல்றதெல்லாம் என்னால செய்ய முடியாது, நீ சொல்றத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. சாரடால இது பொருட்டோவான்னு அப்படியே ஷாக்காயி ஷாக்காயி பாப்பா. பொருட்டோவும் சாரடா கிட்ட, சாரடா அங்க நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்களால கண்டிப்பா அதை சமாளிக்க முடியாது, அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள பாத்துக்கோ, இந்த கோடை நான் பாத்துக்கிறேன். சாரடாவும் பொருட்டோ நீ நல்லா தானே இருக்க? பொருட்டோவும் சாரடா நம்ம எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு உயிரோட இருக்க பாரு. சாரடாக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, எப்படி இருந்த பொருட்டோ இப்ப எப்படி இருக்கான்னு. இந்த பக்கம் ஷிகடாயை பார்த்தா ஷேடோ பைண்ட் டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த 3 மான்ஸ்டரையும் அப்படியே அசைய முடியாம பண்ணிடுவான். இதுதான் சான்ஸ்னு சோச்சோ அப்படியே ஓடி வந்து மூணத்தையும் அடிச்சு பறக்க விட்டுருவா. ஈமாவாரி ஈனோஜின்லாம் மேல பறந்துட்டு இருப்பாங்களா, அதை பார்த்து ஈமாவாரிலாம் ஷாக் ஆயிருவா. சோச்சோ ஒரு 3 மான்ஸ்டர் அடிச்சால அதுல இருந்து இன்னொரு மான்ஸ்டர் வரும். அது தெரியாம சோச்சோ வேற இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வெறும் டம்மி பீஸுங்க தான், எண்ணிக்கையில மட்டும் தான் அதிகமா இருக்குதுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமா போவா. அப்ப அந்த மான்ஸ்டருக்குள்ள இருந்து வந்த மான்ஸ்டர் சோச்சோவை அப்படியே அட்டாக் பண்ண வரும். ஆனா இது வந்து கடிக்க வரும். ஷிகடாயும் சோச்சோவும் பின்னாடி பாரு. கடிக்க வர நேரத்துல ஜஸ்ட் மிஸ் வந்து ஈனோஜின் வந்து காப்பாத்திடுவான். ஈனோஜின் அந்த மான்ஸ்டர் அப்படியே தூக்கிட்டு அப்படியே பறப்பான். ஈனோஜின் சோச்சோவை பார்த்து அடியே குண்டு தக்காளி, பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டியா? சோச்சோவும் யாரா பாத்துறா குண்டு தக்காளிங்கிற, நான் ஒன்னும் குண்டு தக்காளி எல்லாம் இல்ல, பரவாயில்ல, ஆனா காப்பாத்தினதுக்கு நன்றி. அப்ப அந்த மான்ஸ்டர் ஈனோஜினோட இங்கு பறவை மேல அதோட வாழை வச்சு ரெக்கையை வெட்டிடும். ஈமாவாரி தவறி போச்சே போச்சேன்னு கீழே விழுவா. ஈனோஜின் ஈமாவாரின்னு கத்துவான். அந்த மான்ஸ்டர் வேற ஈமாவாரி அப்படியே கடிக்க வருது. அப்ப திடீர்னு ஜொய்யின்னு ஒரு சவுண்டு. கவாக்கி அப்படியே சரியான வேகத்துல பறந்து கவாக்கி என் வழியை விட்டு தள்ளி போங்கன்னு ஈனோஜினை குதிக்க வச்சிருவான். ஈமாவாரிலாம் இது அண்ணாவான்னு அப்படியே ஸ்தம்பிச்சு பாப்பா. ஈனோஜினை விழுந்தவன் அப்படியே ஈமாவாரியை பிடிச்சிருவான். பறந்து வந்த கவாக்கி அந்த மான்ஸ்டர் அப்படியே ஒரே கிக்கு மேல இருந்து அப்படியே பொதுக்கிட்டேன்னு கீழே விழுந்து அப்படியே சேஃபா லேண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதோட கண்ணை பார்த்தா தான் தெரியுது அதுக்கு ரினிகன் இருக்கு. நல்ல வேளை கவாக்கி இவங்க எல்லாரையும் காப்பாத்திட்டான். ஈனோஜினும் எப்படியோ ஈமாவாரியை காப்பாத்திட்டான். ஈமாவாரியும் கவாக்கியை பார்த்து அண்ணா ரொம்ப நன்றி. கவாக்கி செம காண்டாகி என்ன அப்படி கூப்பிடாதானே எத்தனை வாட்டி நான் சொல்றது. கவாக்கி அப்படி சொன்னதை பார்த்து ஈமாவாரி ரொம்ப சோகமாயிருவா. சிக்கடாயும் அந்த மான்ஸ்டரை பார்த்துட்டு ஓ இங்க பாருங்க, இது எல்லா மான்ஸ்டரை விட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு மத்த மான்ஸ்டரை விட இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கவாக்கி திரும்பி பார்க்கிற கேப்ல அந்த மான்ஸ்டர் அப்படியே ஓடி வந்து கவாக்கியோட தலையை பிடிச்சி தரையிலே ஒரு போட போடும். அப்ப கவாக்கியோட தலையை பிடிச்சி ஓட் சுட் சுட் அப்படின்னு கவாக்கியை பார்த்து ஒச்சுச்சுக்கின்னு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டரால அசையவே முடியல. என்னடான்னு பார்த்தா ஷிகடா ஷேடோ பொசிஷன் சுச்சுவை யூஸ் பண்ணிட்டான். ஷிகடாய கவாக்கியை பார்த்து இங்கிருந்து உடனே போயிரு கவாக்கி, என்னால ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. அப்ப திடீர்னு கவாக்கி அவன் கர்மா மூடுக்கு போயிட்டு அந்த மான்ஸ்டரை பார்த்து கையை நீட்டி ஒச்சுச்சுக்கியா, இப்படி என்ன கூப்பிட்டவங்கள நான் யாரையும் நான் உயிரோட விட்டதே இல்லை அப்படின்னு கவாக்கி கர்மா ஃபயரை யூஸ் பண்ணி அதை அப்படியே பொசுக்கி விட்டுருவான். அது அப்படியே நெருப்புல பொசுங்கி அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போய் விழும். ஆனா என்ன, ஒரு மாஸ்டருக்குள்ள இருந்து இன்னொரு மாஸ்டர் வந்துகிட்டே தான் இருக்குதுங்க. ஷிகடாயும் நிறைய மாஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்கிறத பார்த்து இதுங்க என்ன வந்துகிட்டே இருக்குதுங்க, இதுங்களுக்கு முடிவே கிடையாதா, இன்னும் எத்தனை தான் வருங்க. கவாக்கியும் இப்ப அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, அதுங்கள ஒண்ணு விடாம நான் எல்லாத்தையும் அழிக்க போறேன். இந்த பக்கம் கோடை பார்த்தா அந்த மாஸ்டர்ஸை வச்சு பொருட்டோ அட்டாக் பண்ண வைப்பான். அதுங்கள ஒரு மாஸ்டர் அப்படியே பொருட்டோ அட்டாக் பண்ண வருவான். அப்ப பொருட்டோ சரியான வேகத்துல Sasuke யோட கத்தியை வச்சு வெட்டிடுவான். அது அப்படியே துண்டா பீஸா கீழே விழும். அதுக்கப்புறம் பொருட்டோவை எல்லா மாஸ்டரும் சேர்ந்து வந்து அட்டாக் பண்ண வருவாங்க. பொருட்டோ ஒண்ணு விடாம சதக் சதக் சதக்குன்னு வெட்டி விட்டுருவான் எல்லாத்தையும். கை காலு முகர அப்படியே துண்டு துண்டா எல்லாமே கீழே விழும். அதுக்கப்புறம் பொருட்டோ கெத்தா கத்தியை திரும்ப உள்ள வைப்பான். அதுங்கெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தா பிராய்லர் கோழி மாதிரி அப்படியே பீஸ் பீஸா கிடக்குங்க. கோட அதை பார்த்துட்டு இதுக்கு வாய்ப்பில்லை, நீ இதை எப்படி பண்ண பொருட்டோவோ, நீ இப்படியே பண்ணனா எனக்கு வேற வழியே இல்ல, இதுங்கள மாதிரி ஒன்னையும் ஆக்கிடுவேன். கோடும் நீ ரொம்ப சுலபமாட போட்டுறாத பொருட்டோ, நீ கொன்னது வெறும் 5 மட்டும்தான், என்கிட்ட இன்னும் எக்கச்சக்கமானது இருக்கு, இதுங்கெல்லாம் எனக்கு வெறும் ஒரு பகடகாய் மட்டும்தான். பொருட்டோவும் இதை பத்தி உனக்கு இன்னும் முழுசாவே தெரியல, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற, உண்மையான டென்டெயில்ஸ் எவ்வளவு ஆபத்தானதுன்னு தெரியுமா உனக்கு, டென்டெயில்ஸோட பயங்கரமான விஷயத்தை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. கோடும் என்ன சொன்ன? அதுக்கப்புறம் சாரடாவை காட்டுறாங்க. அவ எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு கிரேட் ஃபயர் பால் டெக்னிக்கை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே எரிச்சு விட்டுருவா. இது பார்த்தாதுன்னு இன்னும் வேற வருங்க. அதுக்கப்புறம் சாரடா சிதோடு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அடிச்சு தெறிக்க விடுவா. சாரடா பண்ணதை பார்த்து ரெண்டு பேரும் ஷாக் ஆயிருவானுங்க. பிரமாதமா இருந்துச்சு, நீ உண்மையிலே ஒரு கெனின் தானா? இப்ப நான் கெனினா இருக்கேனா ஜொனினா இருக்கேனா முக்கியம் இல்ல, ரெண்டு பேரும் பாதுகாப்பா இருங்க. அப்ப திடீர்னு ஒரு மாஸ்டர் பின்னாடில இருந்து சாரடாவை அட்டாக் பண்ண வரும். சாரடாவை பார்த்து ஷாக் ஆனானுங்களே அவனுங்கள ஒரு ஆளு, ஏ உச்சியா அவன் பின்னாடி பாரு, சாரடாவை காப்பாத்துன்ற பேர்ல அவன் போய் கடி வாங்கிப்பான். அதாவது அவன் உயிரை கொடுத்து சாரடாவை காப்பாத்திட்டான். அந்த மான்ஸ்டர் அவனை போட்டு ஜாம்பி மாதிரி கடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மனுஷனோட அப்படியே அது பெரிய மரமா மாறிடும். இது என்ன மரமா? அதே மாதிரி இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரெல்லாம் இதுகிட்ட கடி வாங்குறாங்களோ அதே மாதிரி அவங்களோட சேர்த்து அப்படியே பெரிய மரமா மாறிடும். அதை பார்த்து சாரடாக்கெல்லாம் இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் கோடை பார்த்தா அவன் டென்டெயில்ஸ பத்தி சொல்லிட்டு இருப்பான். என்னது, எனக்கு டென்டெயில்ஸ பத்தி தெரியாதா? எனக்கு டென்டெயில்ஸ பத்தி நல்லாவே தெரியும். அதுங்கெல்லாம் ஒட்டுச்சுக்கியை தான் சாப்பிடும். உண்மையை சொல்ல போனா ஒருவேளை ஒட்டுச்சுக்கி கிடைக்கலன்னா கண்ணில் படுறவங்க எல்லாரையும் சாப்பிடும். ஒரு ஒட்டுச்சுக்கியை கண்டுபிடிச்சு சாப்பிடுற வரைக்கும். கோடெல்லாம் சொல்றதை பார்த்தா அப்ப என்ன அர்த்தம்? இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் டென்டெயில்ஸுங்க. போருட்டோவோ நீ சொல்றதும் உண்மைதான், ஆனா அது மட்டும் இல்ல, நீ இதுங்களை கொஞ்சம் வித்தியாசமா டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிருக்க, அதனால தான் டென்டெயில்ஸ் இப்படி இருக்கு. ஆனா இப்ப கொஞ்ச நேரம் தான் இருக்கு. நீ டென்டெயில்ஸை வச்சு இந்த மாதிரி உருவாக்கிக்கிட்டே இருந்தனா இதுங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் கூட்டம் கூடி எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கு ஒரு கொடூரமான எதிர்காலத்தை கொடுக்குங்க. கோடும் இப்ப நீ என்னதான் சொல்ல வர? எப்ப டென்டெயில்ஸ் ஒரு ஒட்டுச்சுக்கியை சாப்பிடுதோ அப்ப அது ஒரு மரமா மாறி அதோட வேரெல்லாம் பூமிக்குள்ள போயிட்டு அது ஒரு டிவைன் ட்ரீயா மாறும். அப்படி ஒரு வேளை ஆச்சுன்னா இந்த உலகம் கண்டிப்பா மோசமாகிடும். சொல்ல போனா நான் தான் அந்த மோசமான எதிர்காலத்தை உருவாக்க போறேன். என்னால மட்டும்தான் அப்படி உருவாகணும். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. இதுக்கப்புறம் நான் மறுபடியும் பேச மாட்டேன். நான் இது இன்னும் ஒரு வாட்டி மட்டும் தான் சொல்லுவேன். நான் உன்னை உயிரோட விட்டுறேன். அதுக்கு பதிலா அந்த டென்டெயில்ஸ் எங்க இருக்கோ அங்க என்ன கூப்பிட்டு போ. டென்டெயில்ஸோட உண்மையான உடம்பு எங்க இருக்கோ அங்க கூப்பிட்டு போகணும். கோடு உன்னோட முட்டாள்தனம் என்ன தலைக்கேறிடுச்சா பருட்டோ? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், அப்பையில இருந்து ஓவரா பேசிட்டு போற. இங்க பாரு, உன்னை கொல்றது எனக்கு பெரிய மேட்ரே இல்ல. ஆனா நீ செத்துட்டா எனக்கு ஒரு பயனும் இல்லையே.
வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது நல்லது பண்ணிட்டு சாவு, ஏன் வேஸ்டா என்கிட்ட அடி வாங்கி சாகணும்னு நினைக்கிற? பொருட்டோ சொன்னதை பார்த்து கோடு செம காண்டாயிருவான். என்ன பேசியே பயமுடுத்த பாக்குறியா? நான் ஒன்னும் சாக போறது இல்ல, நீ தான் சாக போற பொருட்டோ. உன்கிட்ட நான் இவ்வளவு நேரம் பேசுனதே வேஸ்ட், இந்த முட்டாள இனிமே காப்பாத்தவே முடியாது அப்படின்னு பொருட்டோ அப்படியே நடந்து வருவான். நம்ம ஆளு நடந்து வரும்போது அவன் உடம்ப சுத்தி ஒரே சாக்கராவா இருக்கு. கோடு இதை பார்த்துட்டு இதென்ன ரசங்கானா, இதெல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ணாது. பொருட்டோட உடம்பு சுத்தி ஒரே சாக்கராவா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குமா. பொருட்டோவும் ரசங்கான் உசுஹிகோ அப்படின்னு கோடு அட்டாக் பண்ண வர்றதோட இந்த சாப்டரை இதோட முடிக்கிறானுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இருங்களேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பொருட்டோ 2 ப்ளூ வார்டெக்ஸ்ல பொருட்டோவை ரொம்ப பேடாஸா கொண்டு வந்திருக்கானுங்க. என்னதான் முன்னாடி பொருட்டோ நருட்டோ மாதிரி இருந்தாலும், ஆனா இப்ப பொருட்டோ நருட்டோ மாதிரியே இல்லையே, இப்ப அப்படியே அவன் Sasuke மாதிரி தானே இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கான். உங்களுக்கு இந்த பொருட்டோ பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பாப்போம். Okay, bye bye.